நம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும், நமச்சிவாயவே நாறிவிச்சையும், நமச்சிவாயவே நானவின்றேத்துமே, நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். விதியை வெல்வது எப்படி அப்படிங்கிற தொடர் பதிவில் இன்றைக்கி நம்ம பார்க்குறது, குடும்பத்தில் இருக்கிற குழப்பங்கள் எல்லாம் தீர்வதற்காகவும், குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே அமைதியுடன் வாழ்வதற்காகவும் ஓத வேண்டிய பதிகம். இந்த பதிகம் திருஞான sambandar அவர்கள் மதுரையில் பாடி இருக்கார். இந்த பதிகத்தை படிக்க குடும்பத்தில் திருமணம், மணி விழா, முத்து விழா, வைர விழா ஆகிய சகல விழாக்களும் தம்பதிகளை வாழ்த்த இந்த பதிகம் பயன்படுது. இது ஒரு மங்கள பதிகம் அப்படின்னு கூறப்படுது. இறைவன் பெயர் பிரம்மபுரீஸ்வரர், திருநிலை நாயகி அம்மன் பேர். பதிகத்துக்கு போகலாம். நான் முதலே சொல்லியிருக்கிறேன், devaaram tirumurai எல்லாமே பண்ணோட ராகத்தோட பாடணும்னு தான் முறை இருக்குது. ஆனால் மக்களுக்கு எல்லாருக்கும் போய் சேரணும் அப்படிங்கிற ஒரே எண்ணத்தில் இதை படித்து காமிச்சுக்கிட்டு இருக்கேன். தவறு அப்படின்னு நினைக்கிறவங்க மன்னித்து அருள வேண்டுகிறேன். திருச்சிற்றம்பலம். பதிகத்துக்கு போகலாம். mannil nalla vannam வாழலாம் வைகலும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவிலை கண்ணில் நல்லது உறும் கழுமல வளநகர் பெண்ணில் நல்லாளோடும் பெருந்தகை இருந்ததே. போதையார் பொன் கிண்ணத்து அடிசில் பொல்லாது என தாதையார் முனிவு உறத் தான் எனை ஆண்டவன் காதையார் குழையினன் கழுமல வளநகர் பேதையாள் அவளோடும் பெருந்தகை இருந்ததே. தொண்டு அணை செய் தொழில் துயர் அறுத்து உய்யலாம் வண்டு அணை கொன்றையான் மதுமலர் சடைமுடி கண் துணை நெற்றியான் கழுமல வளநகர் பெண் துணை ஆக ஒரு பெருந்தகை இருந்ததே.
அயர்வு உளோம் என்றுநீ அசைவு ஒழி நெஞ்சமே நியர்வளை முன்கையாள் நேரிழை அவளொடும் கயல்வளை குதிகொளும் கழுமல வளநகர்ப் பெயர்பல துதிசெயப் பெருந்தகை யிருந்ததே. அடைவு இலோம் என்றுநீ அயர்வு ஒழி நெஞ்சமே விடையமர் கொடியினான் விண்ணவர் தொழுதியலும் கடைஉயர் மாடம் ஆர் கழுமல வளநகர்ப் பெடைநடை அவளொடும் பெருந்தகை யிருந்ததே. மற்று ஒரு பற்று இலை நெஞ்சமே மறைபல கற்றநல் வேதியர் கழுமல வளநகர்ச் சிற்றிடைப் பேர் அல்குல் திருந்திழை அவளொடும் பெற்று எனை ஆளுடை பெருந்தகை யிருந்ததே. குறை வளைவது மொழி குறைவு ஒழி நெஞ்சமே நிறைவளை முன்கையாள் நேரிழை அவளொடும் கரைவளர் பொழில் அணி கழுமல வளநகர்ப் பிறைவளர் சடைமுடிப் பெருந்தகை யிருந்ததே. அரக்கனார் அருவரை எடுத்தவன் அலறிட நெருக்கினார் விரலினால் நீடுயாழ் பாடவே கருக்குவாள் அருள்செய்தான் கழுமல வளநகர்ப் பெருக்கும்நீர் அவளொடும் பெருந்தகை யிருந்ததே. நெடியவன் பிரமனும் நினைப்பு அரிதாய் அவர் அடியொடு முடி அறியா அழல் உருவினன் கடிக்கமழ் பொழில் அணி கழுமல வளநகர்ப் பிடிநடை அவளொடும் பெருந்தகை யிருந்ததே. தார் உறு தட்டு உடை சமணர் சாக்கியர்கள்தம் ஆர் உறு சொல் களைந்து அடியிணை அடைந்து உய்மின் கார் உறு பொழில் வளர் கழுமல வளநகர்ப் பேரறத் தாளொடும் பெருந்தகை யிருந்ததே. கருந்தடம் தேன் மல்கு கழுமல வளநகர்ப் பெருந்தடங் கொங்கையொடும் இருந்த எம்பிரான் தனை அருந்தமிழ் ஞான sambandar செந்தமிழ் விரும்புவார் அவர்கள் போய் விண்ணுலகம் ஆள்வரே. திருச்சிற்றம்பலம். இந்த பதிகத்தை வீட்டில் தொடர்ந்து படிக்கிறதுனால வீட்டில் அமைதி நிலவும், மனக்கவலைகள் எல்லாம் தீரும், நல்ல விழாக்கள் எல்லாம் வீட்டில் தொடர்ந்து நிகழும். இது எல்லாம் எல்லாருக்கும் வாய்க்கும்படி இறைவனை பிரார்த்தனை செய்கிறேன். நம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.